அன்பு உள்ளங்களுக்கு இது திருக்குமரன் weldings மிகவும் அன்புடன் உழைப்புடன் தயாரிக்கப்பட்ட Kerala type car parking shed ஓர் சிறந்த உதாரணமாகும். இது நேர்த்தியான ஸ்ட்ரக்சர், நவீன வடிவமைப்பு மற்றும் பாரம்பரிய ஒளிவிளைவுகளுடன் கூடியது. இந்த ஷெட்டின் முன்பக்க மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள சிஎன்சி கட்டிங் சென்டர் டிசைன் அற்புதமான விநாயகர் உருவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது பார்ப்பவர்களின் பார்வையை முதலில் ஈர்க்கும் வகையில் ஒரு ஆழ்ந்த கலைநயம் கொண்ட வடிவம். விநாயகர் உருவம் ஸ்டைலிஷ் சிமெட்ரி வடிவத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு வகை பாக்கியம் கொண்டு வரும் நம்பிக்கையை கூட்டும் வகையிலும் இருக்கிறது. சிஎன்சி கட் டெக்கரேஷன் மூலம் நாங்கள் எவ்வளவு கவனமாக இந்த பேப்ரிகேஷனை செய்துள்ளோம் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. இந்த ஷெட்டின் சுற்றுப்புறத்தில் டபிள்யூபிசி ஷீட்டின் மூலம் அமைக்கப்பட்டுள்ள தோரண வடிவமைப்பு பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் சேர்த்த ஓர் அழகிய கலைசிறப்பாக மலர்கிறது. படம்பிடிக்கும் பார்வையிலும் சிறந்த இனிஷுடன் ஒவ்வொரு கோணத்திலும் துல்லியமாக வெட்டப்பட்டுள்ள இந்த சிஎன்சி சென்டர் டிசைன் வீட்டு முகப்பை மேலும் உயர்வாக காணச் செய்கிறது. நம்பர் ஒன் தரத்துடன் டாடா ப்ளூஸ்கோப் நீட்ஸ் உபயோகித்து சிறந்த தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கைக்குரிய குவாலிட்டி, நேர்த்தியான வேலை நடை, பராமரிக்க எளிதான வடிவமைப்பு, தரமான மெட்டீரியல்களில் அழகும் பாதுகாப்பும். சைடு வியூவில் ஒவ்வொரு கோணத்திலும் மென்மையாக பெயரும் லைன்கள், நீட் பினிஷ், ஸ்டைலிங் டிசைன் எல்லாமே இப்பேப்ரிகேஷனின் சிறந்த தகுதியை சாட்சியாகக் காட்டுகின்றன. இந்த ஷெட்டை கட்டியமைக்க எங்களால் எடுத்த முயற்சி மட்டும் அல்ல, அதன் பின்னுள்ள தரத்தை பற்றிய கவனம், ஸ்ட்ரென்த் குறித்த எண்ணங்கள் அனைத்தையும் நீங்கள் நேரடியாக இந்த வீடியோவின் மூலம் உணரலாம். இதுபோல ஒரு சிறந்த பேப்ரிகேஷனை உருவாக வேண்டுமென்றால் அது சீரான பிளைனிங், தரமான மெட்டீரியல் மற்றும் அனுபவம் வாய்ந்த கையெழுத்து வேண்டியது அவசியம். மாடியில் இருந்து பார்க்கும்போது கண்ணை கவரும் முழு ஷெட்டின் பரப்பளவு, ஒழுங்கான வடிவமைப்பு, தரமான அமைப்பு இவை அனைத்தும் ஒரே பார்வையில் தோன்றுகிறது. முன்பக்கம் பார்த்தவுடன் ஒரே செமெந்தமாக காட்சியளிக்கும் விஷயம் சென்டர் பாகமாக சிஎன்சி லேசர் மூலம் வடிவமைக்கப்பட்ட விநாயகர் உருவம். இது அழகுக்கே டேல் ஆன்மீக நம்பிக்கைக்கும் இடம் கொடுக்கும் ஒரு சிறப்பம்சம். இந்த வீடியோவில் எங்களால் உருவாக்கப்பட்ட கேரளா டைப் கார் பார்க்கிங் ஷெட்டின் ஒவ்வொரு கோணத்தையும் அழகையும் தரத்தையும் முழுமையாகக் கண்டு மகிழுங்கள்.
ஒரு வேலை செய்வது எளிது. ஆனால் ஒருவரின் விருப்பத்தை புரிந்து அதை அவருக்கேற்ற மாதிரி அமைப்பதுதான் நிஜமான சேவை. அதுவே திருக்குமரன் பேப்ரிகேஷன் வழங்கும் உண்மை நோக்கம். வாடிக்கையாளர் சொல்வது எதுவாக இருந்தாலும் அதை மிஞ்சும் வகையில்தான் நாங்கள் உருவாக்குவோம். டோட். எனக்கு திடமா இருக்கணும், அழகாக்கவும் இருக்கணும். வாடிக்கையாளரின் விருப்பத்தையும் நம்மோட தரத்தையும் சேர்ந்த ஒரு திருப்புமுனை. நீங்களும் இதுபோல் உங்கள் கனவுகளுக்கு வடிவம் தர விரும்பினால் திருக்குமரன் பேப்ரிகேஷன் உங்களுக்காக எப்போதும் தயார். இது திருக்குமரன் பேப்ரிகேஷன் உங்களுக்கான வீடியோ. நம்பிக்கைக்கும் தரத்திற்கும் ஒரு அடையாளம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பார்க்கிங், கார் பார்க்கிங் ஷெட்டுக்கு சிறந்த டிசைன் தேடுகிறீர்கள் என்றால் இந்த வீடியோ உங்கள் வழிகாட்டியாக இருக்கும்.